அன்பிற்குரிய Semmozhi Nambi Tv நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அருமைக்குரிய நேயர்களே, இன்றைக்கு நீங்கள் அரசியலை பார்ப்பீர்கள் என்று சொன்னால், விஜய் அவர்களுக்காக இன்றைக்கு ஒரு கொத்தடிமையாக போயிருக்கின்ற செங்ஸ் அவர்கள் ஒரு அற்புதமான கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கிறார். ஏண்டா அப்படி சொல்றாருன்னா, அவரு பாக்கெட்டில் ஜெயலலிதா படத்தை வச்சிருக்கிறார். விஜயகாந்த் விஜய் கட்சியில் போய் சேர போகிறப்போ இவர் அந்த ஜெயலலிதா படத்தை வச்சிருக்கிறார். ஜெயலலிதா படத்தை வச்சிருக்கிறப்போ ரிப்போர்ட்டர்ஸ் தான் கேட்குறான், என்னங்க ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிறீங்களே, ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிறேன்னு. அதுக்கு அருமையான கம்பி கட்டுற வேலையை செய்கிறாருங்க அவர். ஜெயலலிதா படத்தை வச்சிருக்கிறது அவர் வந்து அவர் கட்சியில் இருந்தாங்கன்னா தலைவராக இருந்தாங்க. இன்றைக்கு அவரை போல நான் வந்து விஜயை உருவாக்குவேன், ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிறது தப்பு இல்லை, ஒரு கட்சி தலைவர் படத்தை வச்சுக்கிறது தப்பு இல்லை. ஏண்டா தப்பு இல்லைன்னு கேட்டால், இது ஜனநாயக கட்சியாம். எது விஜய் கட்சி? ஜனநாயக கட்சியாம். ஜனநாயக கட்சி வந்து யார் படத்தை ஒன்றாலும் பாக்கெட்டில் வச்சுக்கலாமா? என்ன அளப்பழகிறார் பாருங்க இவர். அதுக்கு விஜயும் ஒன்றும் சொல்லலை, அவரும் அதை பற்றி பெருசாக கண்டுக்கல, அவரும் சிரிச்சுக்கினே இருந்துட்டாரு. அவரும் சிரிக்கலாம், ஏன்னா இவருக்கு வந்து இவர் வந்து எப்போ பார்த்தாலும் டயரில் விழுந்து கும்பிட்றவர். யார்? அம்மாவை பார்த்தா டயரில் விழுந்து சலக் சலக் சலக்கு கும்பிட்றவர் இவர் செங்ஸு. அதே மாதிரி அவரும் கொடநாடு போய் தலைவா படத்துக்காக கை கட்டிக்கின்னு இப்படி நின்று காலில் விழுந்து கும்பிட்டவர். ஒன்றும் வித்தியாசம் பெருசாக இல்லை. இவருக்கு அவங்க தலைவி, அவரு தலைவா படத்துக்கு போய் விழுந்து கும்பிட்டார், இவர் தலைவிக்காக கும்பிட்டார், அவ்வளோதான். ஆக இவர் அவங்க படத்தை வச்சிருக்கலாம், ஏன் விஜயம் வச்சுக்க வேண்டியது தானே, யார் வேணான்றது. அவரு ஊழலை ஒழிக்கிறதுக்கு போயிருக்கிறாராம். யாரு? செங்ஸு. அவர் கட்டுற கம்பி. ஊழலை ஒழிப்பதற்காக போயிருக்கிறேன், ஊழலை ஒழிப்பேன் சொல்றது யாருங்க? செங்ஸ். அவர் ஏற்கனவே என்ன பண்ணாரு? 4 ஆண்டு காலம் ஜெயிலில் தண்டனை பெற்றார். தண்டனை பெற்று வேலூர்ல எடுத்து வந்து இறக்குறாங்க. வேலூர்ல எடுத்து வந்து அவர் இறக்குறப்போ வேலூர் ஜெயிலுள்ள போய் அங்கே வந்து அப்போதான் விடிய காலம் சூரியன் உதிக்குது. இவரை நைட் எடுத்து வந்து அங்கே விட்டுட்டாங்க. சூரிய நாராயணா, நான் என்ன தப்பு பண்ணேன், ஐயோ சாமின்ட்டு உழுந்து உழுந்து அழுகுறாங்க மனுஷன். அந்த அளவுக்கு இவர் வந்து ஒரு ஒரு தைரியம் இல்லாத மனுஷன். அப்படி அழுதார். வேலூர்ல ஒரு யூனிஃபார்மும் கொடுத்துட்டாங்க. ஏன்னா தண்டனை இல்லையா, 4 ஆண்டு காலம் யூனிஃபார்மும் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா என்னாச்சுன்னா அப்பீல் பண்ணிட்டு வெளில வந்தார். அப்பீல்ல நடந்த கதை தெரியுமா உங்களுக்கு? அது ஒரு பெரிய கதைங்க. அது நம்ம சென்னையில் இருக்கிற சிங்காரவேலர் மாளிகையில தான் ஸ்பெஷல் கோர்ட் இருந்தது. அந்த ஸ்பெஷல் கோர்ட்டில் தான் மந்திரி, எம்எல்ஏ, இந்த மாதிரி பொதுநல ஊழியர்கள்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்கள பற்றி விசாரிக்கிறது. அவங்கள விசாரிக்கிறப்போ அப்பீல் பண்ணுறப்போ அந்த இதில் வந்து அவர் என்ன பண்ணுறதுன்னா, அந்த கோர்ட்டுக்கு போகிறப்போ அந்த கோர்ட்டு மட்டும்தான் இருக்கும், வேறு எந்த விசாரணையும் கிடையாது. இந்த மாதிரி ஆட்களை கூப்பிடுறப்போ தான் கொஞ்சம் பிஸியாக இருப்பான். மற்றெல்லாம் சும்மா சுற்றி நடப்பான், ஒரு வேலையும் நடக்காதாங்க. அப்போது இவர் போகிறப்பயே என்ன பண்ணுவாருன்னா, எல்லாருக்கும் வடை, காஃபி, அது இதுன்னு அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னென்ன ஸ்வீட்டு கீட்டு எல்லாம் எடுத்து கொடுப்பாருங்க. அது கீழே இருக்கிற கடைநிலை ஊழியர்கள் வரை, மேலே இருக்கிற அலுவலராக இருந்தாலும் சரி, கடைநிலை ஊழியர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் அதெல்லாம் வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்கும் செய்வாருங்க. இவர் கேஸ் எப்போ வரும்னு ரொம்ப ஆவலோடு இருப்பாங்க அவங்க. காரணம் என்னன்னா, அட வடமந்திரி வராரு, வடமந்திரி வராருன்னு இவரை வடமந்திரியாவே ஆகிட்டானுங்க. ஏன்னா எல்லாருக்கும் வடை கடை கொடுத்து வச்சிருந்தா வடமந்திரி ஆகிட்டார். இவருக்கு தான் அந்த பேர் வடமந்திரின்னு. அந்த வடமந்திரி வந்தாலுமே அவங்களுக்கு சந்தோஷம். இது அப்பீல் பண்றப்ப என்ன ஆகி போச்சுன்னா, இவருக்கு நீதிபதி வந்து தண்டனை கிடைக்காதுன்னு தான் இவர் நினைச்சாரு. ஏன்னா வடை கடை அது இது என்னென்ன தரணுமோ எல்லாம் கொடுத்து கரெக்ட் பண்ணி வச்சிருக்கிறோம், நமக்கு வந்து ஒன்றும் தண்டனை கிடைக்காது, நிச்சயமா தண்டனை கிடைக்காதுன்னு நினைச்சாருங்க. அவரு இன்னும் உறுதியாக கூட நம்பினார். கோர்ட்டில் இருக்கிறவங்களும் சொன்னாங்க, எல்லாரும் தான் நமக்கு ஆதரவாக இருக்கிறாங்களே, ஒன்றும் நடக்காதுன்னு. அவர் மேல் இடத்துல இருந்து கீழ் இடம் வரைக்கும் அவர் கரெக்டாக இருந்துட்டாருங்க. ஒரு நடக்காதுன்னு நினைச்சாரு. ஆனால் நீதிபதி 4 ஆண்டு காலம் தண்டனையை கொடுத்துட்டார். நொந்து நூலாயிட்டாருங்க. அதுக்கப்புறமா வடமந்திரி நம்ம ஏதாவது உதவி பண்ணணும், பாவம் 4 வருஷம் அவர் தண்டனை அனுபவிச்சாரு, நமக்கெல்லாம் எப்போ பாரு எல்லாம் செய்வார் போவார், என்னடான்னு பார்த்து அந்த அப்பீல் பண்ணுறப்ப என்ன ஆகி போச்சுன்னா, அவர் கட்டில் இருந்த பேப்பரும் ஒன்று ஒன்றா காணாமல் போச்சு. அது எப்படி போச்சு, ஏதா போச்சு, யார் எடுத்தாங்கன்றது நமக்கு தெரியாது. விசுவாசம் மிக்கவர்கள் எடுத்திருக்கலாம். ஏன்னா கோர்ட்டில் இருக்கிறப்போ எப்படி போவோம், கோர்ட்டில் இருக்கிற பேப்பரு போயிடுச்சுங்க. ஒரு ஒரு பேப்பராக ஒரு ஒரு பேப்பராக முக்கியமான பேப்பர்லாம் missing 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 missing. அதனால் இவரை வந்து அந்த சிறப்பு கோர்ட்டில் உறுதிப்படுத்த முடியாமல் அப்பீல்ல அவர் வந்து பேப்பர்ஸ் இல்லாதனால விடுதலை ஆயிட்டாருங்க. எவ்வளோ பெரிய விஷயம் யோசனை பண்ணி பாருங்க. இப்படி வடமந்திரி பண்றது எப்படி ஊழல் வந்து இவர் உள்ள வந்தாருன்றதை பார்த்துக்குங்க. இவர் ஊழல் செய்யாத மந்திரி இல்லை, பேப்பர் மிஸ் ஆயிடவே தண்டனை நின்று போச்சே தவிர பேப்பர் மிஸ் ஆகாமல் இருந்தால் இவருக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாலும் ஒன்றும் நடந்திருக்காது. பேப்பர் இல்லை, அது வடை செஞ்ச வேலையோ இல்லை என்ன மாயமோ போயிடுச்சு. ஆக நண்பர்களே, இப்படிப்பட்டவர் வந்து ஊழலை ஒழிக்க போறேன்னு சொல்றாரு. இவர் மட்டும் நான் விஜய் மட்டும் நான் ரொம்ப கரெக்டாக நேர்மையாக பணம் கட்டுறாரா? இன்னும் 500 கோடியை விட்டுட்டு வந்துட்டாரு, 600 கோடியை விட்டு வந்து எடை யாரை ஏமாத்துறீங்க நீங்கள்? உங்களுடைய இதுவே 50 கோடி 60 கோடி தான் சம்பளம். இந்த சம்பளத்தில் வந்து நீ வந்து வட்டி இது கட்டணும், வரி கட்டணும். இந்த வரியை எவ்வளோ ஏமாத்துறீங்க? அப்போ 200 கோடி ரூபாய் நீ வாங்கலன்னா வரி, அதுக்கு தகுந்த வரி கட்டிக்கிறியா? வருஷத்தில் நீ வந்து 500 கோடியை விட்டுட்டு தானே வந்துக்கிற. இதை வரி ரசீது எடுத்து காட்டு, நான் விட்டுட்டு வந்துட்டேன், இந்த பாருங்க வரி ரசீதியை காட்டு, காட்டு, உண்மையாக இருந்தால் காட்டு. அதை காட்டுறதுக்கு துப்பு இல்லை, ஏமாத்தல். நீ இன்கம்மை கம்மியாக காட்டி வரி மோசடி பண்ணிருக்கிறீங்க. நீங்கள் போய் ஊழலை பற்றி பேச போகிறீங்க, ஊழலை ஒழிக்க போகிறேன்னு அவந்தால் சொல்கிறான். என்னங்கய்யா எம்ஜிஆர் போல இவர் யாரு? விஜய். அடா டா டா கட்டாம்பாரியா கம்பி சாமி. எம்ஜிஆருக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம்? எம்ஜிஆருடைய பாட்டுன்னா, அவருடைய பாட்டுன்னா, தருமம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், கூட இருந்து குழி பறித்தாலும் கொடுத்து வைத்தது காத்து நிற்கும், தருமம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். இது எம்ஜிஆர் பாடுற பாட்டுலையா? யாரோ எழுதுறான். ஆனால் அந்த பாடை கதாநாயகன் விருப்பப்பட்டாதான் வெளியில விட முடியும். அப்போ எம்ஜிஆருக்கு தகுந்த மாதிரி பாட்டு எழுதி அதை வெளியிடுறாங்க இல்லையா? அப்போ எம்ஜிஆர் பாட்டு அது. எம்ஜிஆருக்கும் விஜய்க்கும் எந்த விதத்துல வந்து ஒன்றா போகும்? எம்ஜிஆர் போலதான் விஜய்ன்றிய. அட பாவி, இப்படி கம்பி கட்டினா நல்லதா? அவரு என்ன பாடுறாரு? விஜய் என்ன பாடுறாரு? நான் நடிச்சா தாங்க மாட்டேன், நாலு நாலு தூங்க மாட்டேன். ஏ, இந்த மாதிரி அரகண்டான பாட்டு நீ வந்து இது தூண்டுற மாதிரி இருக்குது. என்ன பாட்டு பாடுற? இந்த மாதிரி எல்லா பாட்டும் இப்படிதாங்க. ஒன்றுத்துல கூட ஒரு நல்ல விதமான பாட்டே கிடையாது. எல்லாம் விஜய் பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சமுதாயத்தை சீரழிக்கிற பாட்டு தான். ஆடுற ஆட்டங்குது என்ன ஆபாசமான பாட்டு, என்ன ஆபாசமான டான்ஸு. இந்த மாதிரிலாம் எம்ஜிஆர் ஆடி இருக்கிறாரா? அவர் பாருங்க, பாடினா கூட எல்லாம் அழகாக பாடுவாருங்க, அட்டகாசமாக இருக்குங்க. கேட்க கேட்க குடும்பத்தோடு போய் அந்த படத்தை பார்க்கலாம். அவர் படம் அத்தனையும் அவர் படம் அத்தனை குடும்பத்தோடு போய் பார்க்கலாம் எம்ஜிஆர் படம். ஆனால் விஜய் படத்தை அப்படி பார்க்க முடியுமா? நான் கேட்குறேன், சொல்லுங்க. ஏதோ ஒரு படம் காதலுக்கு மரியாதைன்னு, அப்போ அவன் சின்ன பெரிய ரோல் கிடையாது. அந்த நேரத்தில் அந்த டைரக்டர் கொஞ்சம் நல்லா எடுத்தான், அவ்வளோதானே தவிர வேறு என்ன? நீ எல்லாத்துலேயும் வக்கர புத்தி, நீ எல்லாத்துலேயும் வன்மம், எல்லாத்துலேயும் அட்ராசிட்டி, இப்படி தான் படம் எடுத்துருக்கீங்களே தவிர எம்ஜிஆருக்கு ஈக்குவல் ஆகிடுமா? இது என்ன இது? மகாதேவியில் பேசுவார் பார் எம்ஜிஆர் வசனம், அது வசனம். மந்திரிகுமாரியில் பேசுவார் பார் வசனம், அது வசனம். மலைக்கள்ளனில் பேசுவார் பார், என்ன பேச்சு, என்ன இது? எம்ஜிஆர் விஜய் ஒன்னா? நீ எப்படி எம்ஜிஆர்னு சொல்கிற? இந்த கட்டு கட்டலாம் மக்கள் ஏற்றுக்கவே மாட்டான். எம்ஜிஆர் என்பது வேறு, விஜய் என்பது வேறு. விஜயே நீ அரசியலில், நீ சினிமாக்காரன் வந்து அரசியல் விடாத. இப்போ விஜய் பின்னாடி யார் இருக்கிறது? அரசியல்வாதியாக இருக்கிறாங்க? யாருமே இல்லை. அரசியல் தெரிந்தவர்கள், அரசியல்வாதிகள், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற மனம் உள்ளவர்கள், மக்களுக்கு தொண்டு செய்பவர்கள், வாரி வழங்குபவர்கள் இருக்கிறாங்க. எம்ஜிஆர் வீட்டுக்கு போனால் 24 மணி நேரம் கதவு திறந்தே போட்டிருக்கோம். யார் வேணாலும் போகலாம், உள்ளோ சாப்பிட்லாம். எம்ஜிஆர் வீட்டில் அடுப்பு வந்து அணைஞ்சதே கிடையாது. வள்ளலார் வீடு மாதிரி எப்பயுமே சாப்பிட்டுன்னு இருப்பாங்க. சொல்லுவாங்க எவ்வளோ பேர் போயிட்டு எம்ஜிஆர் வீட்டில் சாப்பிட்டு வந்தேன், சாப்பிட்டு வந்தேன், சாப்பிட்டு வந்தேன். அந்த மாதிரி வள்ளல் யாரு? இவர் கதவே திறக்க மாட்டார். வீட்டுக்குள்ளே போயிட்டாருன்னா கதவே திறக்க மாட்டார். இப்போ கூட இவர் போனால் 2 பேர், இவர் கூப்பிட்டா தான் போக முடியும். அந்த 2 பேரும் வேற யாரும் உள்ளே போக முடியாது. இது அது அடையா நெடுங்கதவு. இது எப்பயுமே அடைச்சி கிடக்கிற கதவு. இவர் எப்படி எம்ஜிஆர் ஆக முடியும்? செங்கோட்டையன் அவர்களே, வேண்டாம் செங்கோட்டையன், ஏன் இந்த மாதிரிலாம் கம்பி கட்டுற வேலையெல்லாம் செஞ்சுருக்கிறீங்க? உங்கள் தகுதிக்கு இது லாய்க்கா? நீ போனதே முதல் தப்பு. வருத்தப்பட்டு சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. சரி, போனதும் போயிட்டோம், இனிமேல் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கிறேன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் அந்த கம்பி கட்டுற வேலையெல்லாம் விட்டுரு. எம்ஜிஆர் விஜயம் ஒன்றும் கிடையாது. அதை நீ முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். எம்ஜிஆருடைய வரலாறுனா இவர் வரலாறுனா, அந்த ஜெயலலிதா அம்மாவுடைய வரலாறுனா இவர் வரலாறுனா சொல்லு. அவங்களாவது தைரியமாக சொன்னாங்க, மோடியா இந்த லேடியான்னு பார்க்குறேன்ட்டு. ஆனால் விஜய் அப்படி சொல்ல மாட்டார். இன்றைக்கும் அவர் மறைமுகமாக அவர் பாருங்க, இந்த 41 பேர் இறந்ததுக்கு இன்னைக்கு பிஜேபி சப்போர்ட் இல்லைன்னா இவர் வந்து நேரம் உள்ளே போயிருக்கணும். உண்மையிலே சொல்கிறேன், திமுக இவர் பேரில் மைல்டாக தான் இருக்காங்களே தவிர இவரை பழி வாங்கணும் போகணும் வரணுன்ற எண்ணம் கிடையாது. அப்படி ஏதாவது இருந்திருந்தால், இவரை பழி வாங்க வேண்டும் எண்ணம் இருந்திருந்தால் இந்நேரம் கைது பண்ணி உள்ளே வச்சிருக்கலாம், பிரச்சனை எடுத்திருக்கலாம். ஆனால் அவருக்கு அந்த எண்ணம் இல்லை. நம்முடைய முதலமைச்சருக்கு அந்த எண்ணம் கிடையாது. ஆனால் இந்த கிரகம் பிடிச்சவனுக்கு தான் கெட்ட எண்ணங்குது. இவன் போயிட்டு பிஜேபி தலைவர்கிட்ட அண்டர்ரைட்டிங், அவனுக்கு இன்னும் டீல், நாற்காலிக்கு டூல்ன்றாங்க, அது மாதிரி டீலு. அந்த டீலை வச்சுக்கிட்டு இன்னைக்கு அவர் பிஜேபியுடைய கைப்பாவையா ஏங்கி கொண்டு இருக்கிறார் விஜய். அதனால தான் செங்கோட்டையனை டெல்லிக்கு கூப்பிட்டு நீ விஜய் கிட்ட போன அவனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறானுங்க. இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்குங்க அருமைக்குரிய நண்பர்களே. இந்த கம்பி கட்டுறதெல்லாம் நம்பாதீங்க. செங்கோட்டையன் பண்ணுவதெல்லாம் தவறு. அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா அரசியலில் காணாமல் போக போகிறாரு. இதுதான் நடக்க போகுது என்று சொல்லி அருமைக்குரிய நேயர்களே, நம்முடைய Semmozhi Nambi Tv சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.